தியாகராஜன் வீட்டில் துப்பாக்கி சூடு சம்பவம் நடந்திருக்கிறது. வீட்டின் ஜன்னல் கதவில் துப்பாக்கி குண்டு பாய்ந்ததால் அங்கு ஒரு பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. வழக்கறிஞர் வீட்டில் துப்பாக்கிச்சூடு சம்பவம் நடந்திருக்கிறது. தாம்பரம் மாந்தோப்பு மீனாம்பாள் தெருவில் உள்ள உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் தியாகராஜன் வீட்டில் துப்பாக்கிச்சூடு சம்பவம் நடந்திருக்கிறது. வீட்டின் ஜன்னல் வழியாக குண்டுகள் பாய்ந்ததால் அங்கு பரபரப்பு காணப்பட்டிருக்கிறது. உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் தியாகராஜன் வீட்டில் துப்பாக்கிச்சூடு சம்பவம் நடந்திருக்கிறது. தாம்பரம் மாந்தோப்பு மீனாம்பாள் தெருவில் உள்ள உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் தியாகராஜன் வீட்டில் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கிறது. வீட்டின் ஜன்னல் கதவில் துப்பாக்கி குண்டு பாய்ந்ததால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சம்பவ இடத்திற்கு போலீசார் மற்றும் தடயவியல் நிபுணர்கள் ஆய்வு செய்து வருகின்றனர். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் அப்துல் காதர் இணைப்பில் இணைகிறார். அப்துல் காதர், விவரங்களை சொல்லுங்க.
தாம்பரம் அருகே இந்த துப்பாக்கி சூடானது நடந்துள்ளது. தாம்பரம் அடுத்த மாந்தோப்பு மீனம்மாள் தெருவில் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் தியாகராஜன் வசித்து வருகிறார். இந்த நிலையில் இன்று மாலை சுமார் 6 மணி அளவில் திடீரென அவருடைய வீட்டின் முன்பக்கத்தில் ஒரு பயங்கர சத்தம் கேட்டுள்ளது. திடீரென வீட்டின் அறையில் இருந்து வெளியே வந்து பார்க்கும்போது கண்ணாடி உடைந்து அந்த வீட்டின் நடுவாசலில் ஒரு துப்பாக்கி குண்டானது கிடந்துள்ளது. இது குறித்து உடனடியாக அவர் தியாகராஜனின் உறவினர்கள் தாம்பரம் காவல்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். அதன் சம்பவத்தின் பேரில் தற்போது காவல் ஆய்வாளர் மற்றும் தடவியல் நிபுணர்கள் ஆகியோர்கள் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து இந்த விசாரணையை மேற்கொண்டுள்ளனர். இந்த துப்பாக்கி சூடு சம்பவமானது தாம்பரத்தில் ஒரு மிகவும் பெரிய பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக பகலில் இந்த துப்பாக்கி சூடு சம்பவம், அதுவும் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் வீட்டில் ஏற்பட்டுள்ளது குறித்து போலீசார் தீவிரமாக விசாரணை வருகின்றனர். அதிர்ஷ்டவசமாக இந்த துப்பாக்கி சூடு சம்பவத்தில் யாருக்கும் எந்தவித காயமும் இல்லை. இருப்பினும் இந்த துப்பாக்கி சூடு சம்பவத்தில் ஈடுபட்டது யார், எதற்காக இந்த துப்பாக்கி சூடு நடத்தியுள்ளனர் என்பது குறித்து பல்வேறு கட்டங்களில் போலீசார் தற்போது விசாரணையை முடக்கியுள்ளனர். தொழில் போட்டியாளர் வழக்கறிஞர்கள் சம்பந்தமாக மிரட்டல் விடுக்கும் வகையில் குற்றவாளிகள் யாரேனும் ஈடுபட்டுள்ளதா அல்லது வேறு ஏதும் காரணம் நடந்துள்ளதா, எதற்காக தியாகராஜனை குறிவைத்து இந்த வீட்டில் துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது என்பது குறித்தும் போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தற்போது தட அறிவியல் ஆய்வக நிபுணர்கள் தற்போது வீட்டுக்கு விரைந்து வந்து தடவியல் சோதனைகளை மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக அந்த குண்டு பாய்ந்த இடங்களில் தடவியல் சோதனையானது தற்போது நடைபெற்று வருகிறது. மேலும் சம்பவ இடத்திற்கு தற்போது 20க்கும் மேற்பட்ட போலீசார் பல்வேறு இடங்களில் இந்த குற்றவாளியை கண்டுபிடிக்கும் விதமாக பல்வேறு சோதனைகளையும் சிசிடிவி கண்காணிப்பு கேமராக்களையும் ஆய்வு செய்து வருகின்றனர்.
விவரங்களை வழங்கியதற்காக நன்றி அப்துல் காதர்.